Sargam எழுபத்தி ஐந்து. பரதன் சபதம் செய்தல். நீண்ட நேரத்திற்கு பிறகு தன் உணர்வு பெற்ற தைரியசாலியான பரதன் தன் விருப்பம் கைகூடாததால் மனம் நொந்து நிற்கும் தாயை நீர் நிரம்பிய கண்களால் பார்த்து அமைச்சர்கள் முன்னிலையில் நிந்திக்கத் தொடங்கினான். நான் அரசாட்சியை விரும்பியவன் அல்லன். ஒருபோதும் அன்னையுடன் கலந்து ஆலோசிக்கவில்லை. அரசர் திட்டமிட்டிருந்த இளவரசு பட்டம் பற்றியும் எனக்கு தெரியாது. நான் சத்ருக்னனுடன் கூட வெகு தூரத்திற்கு அப்பாலுள்ள நாட்டில் வசித்துக் கொண்டிருந்தேன். மகாத்மாவான ராமனுக்கு வனவாசம் என்பதும் இலக்குவனும் சீதா பிராட்டியாரும் நாடு கடத்தப்பட்டார்கள் என்பதும் எனக்கு தெரியாது. மகாத்மா பரதன் இவ்வாறு தன் தாயாரை நிந்தித்துக் கொண்டிருக்கும் குரலை கேட்டு கௌசல்யா தேவி சுமித்ரையிடம் பின்வருமாறு கூறினார். கொடிய செயல்கள் செய்யும் கைகேயின் புதல்வன் பரதன் வந்திருக்கிறான். தொலை நோக்குடைய அந்த பரதனை நான் காண விரும்புகிறேன். இவ்வாறு சுமித்ரையிடம் சொல்லிவிட்டு உடல் வண்ணம் மங்கியவரும் மாசு படிந்தவரும் உடல் தளர்ந்தவருமான அவர் பரதன் இருந்த இடத்தை நோக்கி உணர்விழந்து உடல் நடுங்கிய நிலையில் புறப்பட்டார். அதே நேரத்தில் ராமனின் தம்பியாகிய பரதன் சத்ருக்னனோடு கௌசல்யை இருக்கும் இடம் நோக்கி புறப்பட்டான். பின்னர் செல்லும் வழியில் துயரத்தால் பீடிக்கப்பட்டு சுய நினைவு இழந்து தரையில் வீழ்ந்துவிட்ட கௌசல்யை மிகவும் துக்கப்பட்டுக் கொண்டிருந்த பரத சத்ருக்னர்கள் தூக்கி நிறுத்திட மார்புற கட்டி தழுவி கொண்டார்கள். மிகவும் துயரத்தில் இருந்தவரும் நல் மனமுடையவரும் நற்குடியில் பிறந்தவருமான கௌசல்யை பரதனை நோக்கி பின்வருமாறு கூறினார். நீ அரசாள வேண்டும் என்று ஆசைப்பட்டாயல்லவா? இடையூறு இல்லாத இந்த ராஜ்யம் அறநெறிக்கு புறம்பான கொடிய வழியை பின்பற்றிய கைகேயினால் எளிதாக பெறப்பட்டிருக்கிறது. கொடிய எண்ணம் கொண்ட கைகேயி என் புதல்வனை மரவுரி உடுத்தியவனாக காட்டிற்கு துரத்திவிட்டு என்ன லாபத்தை அடைந்தாள்? நிகரற்ற அழகுடைய பெரும் புகழ் படைத்த என் குமாரன் இருக்கும் இடத்திற்கு உடனே என்னையும் அனுப்பி விடுவதை கைகேயி செய்யத்தக்கது. இல்லாவிட்டால் சுமித்ரையுடன் அக்னிஹோத்திர அக்னியை எடுத்துக்கொண்டு நானாகவே என் விருப்பப்படி ராமன் இருக்கும் இடத்திற்கு புறப்பட்டுச் செல்கிறேன். அல்லது என்னுடைய செல்வ புதல்வன் தவம் செய்து கொண்டிருக்கும் இடத்திற்கு இப்போதே நீயே என்னை அழைத்துக் கொண்டு போய்விடது விடுவது மிகவும் உத்தமமானது. ஏனென்றால் பொருள் வளம் பயிர் வளம் நிரம்பியதும் யானை குதிரை தேர்களால் நிரம்ப பெற்றதும் பரந்து விரிந்து கிடப்பதுமான இந்த ராஜ்யம் அவள் உனக்காக பெற்று தந்ததல்லவா? இவ்வாறு புண்ணில் ஊசியால் குத்தியது போல கொடூரமான சொற்களால் இகழ்ந்துரைக்கப்பட்ட குற்றமற்றவனான பரதன் மிகவும் மனவேதனை அடைந்தான்.
மதி கலங்கி உணர்விழந்து பல வகையாக புலம்பிய பரதன் உடனே அவளுடைய பாதங்களில் விழுந்தான். பின்னர் உணர்வு பெற்று எழுந்து நின்றான். பல விதமான சோகங்களால் தாக்கப்பட்டு முன்னர் கூறியவாறு புலம்பிய கௌசல்யின் முன் கைகளை கூப்பிக்கொண்டு பரதன் இவ்வாறு பதில் சொன்னான். அன்னையே, இங்கு நடந்த எதையுமே அறியாத நிரபராதியான என்னை ஏன் பழித்துரைக்கிறீர்கள்? ராமபிரானிடம் எனக்கு உறுதியான ஆழமான பாசமுண்டு என்பதை தங்களுக்கு தெரியும் தானே? எவனுடைய விருப்பத்தின் பேரில் சொன்ன சொல் தவறாதவரும் நன்னெறியாளர்களில் சிறந்தவரும் உயர்குடி பிறப்பாளருமான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவனுடைய புத்தி ஆச்சாரியர்களால் உபதேசிக்கப்பட்ட நல்வழியில் செல்ல வேண்டாம். எவனுடைய விருப்பத்தின் பேரில் மா மனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் மா பாவிகளின் கொத்தடிமை ஆகட்டும். சூரியனை நோக்கி உட்கார்ந்து மலஜல விசர்ஜனம் செய்பவனாகட்டும். தூங்கிக் கொண்டிருக்கும் பசுத்தாயை தன் காலால் உதைக்கட்டும். எவனுடைய சம்மதத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் தொழிலாளிகளுக்கு சம்பளம் கொடுக்காமலே அதிகமான வேலை வாங்கிக் கொள்ளும் எஜமான நடையும் அதர்மத்திற்கான பாவத்தை அடைவானாக. எவனுடைய சம்மதத்தின் பேரில் மா மனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் எல்லா உயிர்களையும் தன் சொந்த பிள்ளைகள் போல் மிக்க அன்புடன் அரசன் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு எதிராக செயல்படும் மக்கள் அடையும் பாவத்தை அடைந்தவனாக. எவனுடைய சம்மதத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் மக்களின் வருமானத்தில் ஆறில் ஒரு பங்கு வரி வசூலித்துக் கொண்டு அவர்களை பாதுகாக்காத மன்னன் அடையும் பாவத்தை அடைவானாக. எவனுடைய சம்மதத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் வேள்விக்குரிய தட்சிணை கொடுப்பதாக வேள்வி வளர்க்கும் தவசிகளுக்கு வாக்களித்துவிட்டு பின்னர் அந்த உறுதிமொழியை மறுக்கிறானோ அதன் பலனான பாவத்தை அடையட்டும். எவனுடைய சம்மதத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் யானை, குதிரை, தேர்கள் நிறைந்து அஸ்திர சஸ்திர பிரயோகம் நடைபெறும் போர்க்களத்தில் மேலோர்களின் அறநெறியை கடைபிடிக்காதவர்களுக்கு ஏற்படும் பாவத்தை அடைவானாக. எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவனது நினைவில் மாமேதையான ஆச்சாரியரால் கவனமாக உபதேசிக்கப்பட்ட ஆழமான பொருளுடைய அறநெறி தத்துவங்கள் தங்காமல் போகட்டும். எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் சூரிய சந்திரர் போல பேரொளி வீசுபவரும் விசாலமான தோளும் புஜங்களும் உடையவருமான சிம்மாசனத்தில் வீற்றிருந்து ஆட்சி செலுத்தும் காட்சியை காணாமல் போவானாக. எவனுடைய அனுமதியுடன் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் பாயசம், எள்ளெண்ணம், ஆட்டின் பால் ஆகியவைகளை தனக்காகவே செய்து உண்ணும் ஈரமற்ற நெஞ்சினனாவானாக. ஆச்சாரியர்களையும் அவன் அவமரியாதை செய்வானாக.
எவனுடைய அனுமதியுடன் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் கோமாதாவை தன் காலால் உதைக்கட்டும், ஆச்சாரியர்களை இகழ்ந்து பேசுவானாக, நண்பர்களுக்கு துரோகம் செய்பவனாக. எவனுடைய அனுமதியின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் நண்பனிடம் உள்ள நம்பிக்கையால் தமக்குள் பரிமாறிக்கொள்ளப்பட்ட இன்னொருவருடைய குற்றத்தை அவன் மற்றவர்களுக்கும் கூறுவானாக. எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் பிறருக்கு உதவி செய்யாதவனாக, நன்றி மறந்தவனாக, சான்றோர்களால் ஒதுக்கப்பட்டவனாக, நாணமற்றவனாக, மக்களால் வெறுக்கப்பட்டவனாக ஆகட்டும். எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ தன் வீட்டில் புதல்வர் மனைவிகளாலும் வேலைக்காரர்களாலும் சூழப்பட்டிருக்கும் அவன் தான் மட்டுமே அறுசுவை உணவுகளை உண்பவன் ஆவானாக. எவனுடைய இணக்கத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் தன் கருத்திற்கு ஏற்ற மனைவியை அடையாமல் அதனால் குடும்ப தர்மங்களை கைக்கொள்ள முடியாமல் சந்ததி இல்லாதவனாகவும் மரிப்பானாக. எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் பூரண ஆயுளை பெறாமலும் எப்போதும் துயரப்பட்டுக் கொண்டும் தன் மனைவியிடமும் தன்னுடைய சந்ததியை காணாமலும் போவானாக. மன்னன், பெண், சிறுவன், வயோதிகன் இவர்களை கொன்றால் என்ன பாவம் வந்து சேரும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ, மேலும் தன்னை அண்டி பிழைப்பவர்களை உதறிவிடுவதால் என்ன பாவம் வந்து சேருமோ, இவை யாவும் அவனை அடைவதாகுக. எவனுடைய சம்மதத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் அரக்கு, கல், இறைச்சி, இரும்பு, விஷம் ஆகியவைகளை விற்பதால் வரும் வருமானத்தால் தன்னை அண்டி இருப்பவர்களை எப்போதும் காப்பாற்றி வருவானாக. எவனுடைய அனுமதியின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் எதிரி படையினருக்கு பயங்கரத்தை விளைவிக்கும் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு தப்பி ஓடுபவனாக சொல்லப்படட்டும். எவனுடைய அனுமதியின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் கந்தை துணி உடுத்தி கப்பரை ஓடு ஏந்தி பிச்சை எடுப்பவனாக பைத்தியம் பிடித்தவன் போல் உலகில் சுற்றி வருவானாக. எவனுடைய அனுமதியின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் காமம், கோபம் ஆகிய தீய குணங்களுக்கு ஆட்பட்டு கட்குடி, பெண்ணுறவு, சூதாட்டம் ஆகியவைகளில் எப்போதும் ஈடுபடுபவனாக ஆகட்டும். எவனுடைய ஆலோசனையின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் தர்மத்தில் மனம் செலுத்துபவனாக ஆக வேண்டாம், அதர்மத்திலேயே குடியிருக்கட்டும். தகுதி இல்லாதவர்களுக்கு ஏராளமான தானம் செய்யனவனாகட்டும். எவனுடைய ஆலோசனையின் பேரில் மாமனிதரான அவர் சென்றாரோ அவன் பெரும் முயற்சி செய்து சேர்த்து வைத்த பல்லாயிரம் மதிப்புடைய பல்வகை சொத்துக்கள் திருடர்களால் கொள்ளையிடப்படட்டும். எவனுடைய ஆலோசனையின்படி மாமனிதரான அவர் நாட்டை விட்டு சென்றாரோ அவனுக்கு சந்தி அந்தி இரு வேளைகளிலும் உறங்குபவனுக்கு என்ன பாவம் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பாவம் ஏற்பட கடவது. பிறர் உடைமைகளில் கொள்ளி வைத்து அழிப்பவனுக்கு எந்த பாவமோ, குருவின் மனைவியுடன் உறவு கொள்பவனுக்கு எந்த பாவமோ, நண்பனை வஞ்சகமாக ஏமாற்றுபவனுக்கு எந்த பாவமோ அந்த பாவத்தையும் அடைபவனாக. எவனுடைய அனுமதியின் பேரில் மாமனிதரான அவர் நாட்டை விட்டு சென்றாரோ அவன் தேவதைகள், பித்ருக்கள், பெற்றோர்களுக்கு சேவை செய்யாமல் போகட்டும். எவனுடைய அனுமதியின் பேரில் மாமனிதரான அவர் நாட்டை விட்டு சென்றாரோ அவன் சான்றோர்களின் கூட்டத்திலிருந்தும் சான்றோர்களின் நன்மதிப்பிலிருந்தும் அவ்வாறே நன்றாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்த கர்மாக்களிலிருந்தும் நழுவியவன் ஆவானாக. எவனுடைய விருப்பத்தின் பேரில் நீண்ட புஜங்களையும் விசாலமான மார்பையும் உடைய மாமனிதரான அவர் நாட்டை துறந்து சென்றாரோ அவன் தன்னை பெற்ற அன்னைக்கு பணிவிடை செய்யாமல் போகட்டும். கெடுதலை செய்யும் முறைகளில் உறுதியாக நிற்பவனாக. எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் நாட்டை விட்டு சென்றாரோ அவன் ஏராளமான குழந்தைகளை பெற்று வறுமையில் வாடி நோய் நொடிகளால் பீடிக்கப்பட்டு எப்போதும் வருத்தத்தில் மூழ்கியவனாக ஆகட்டும். எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் நாட்டை விட்டு சென்றாரோ அவன் மிகவும் எதிர்பார்ப்புடன் கொடையாளியின் முகத்தை நோக்கி உயரத் தூக்கிய கண்களுடனும் பார்க்கும் யாசகர்களின் நம்பிக்கையை பயனற்றதாக செய்வானாக. எவனுடைய விருப்பத்தின்படி மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் கொடுஞ்செயல் பேசுபவனாக, கஞ்சத்தனம் மிக்கவனாக, தூய்மையற்றவனாக, அரசனிடம் எப்போதும் அச்சம் கொண்டவனாக, நன்னெறி தவறியவனாக, கபடமான வாழ்க்கையில் மனம் லயித்து வாழ்வானாக. எவனுடைய விருப்பத்தின்படி மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அந்த கொடுமைக்காரன் ருது ஸ்நானம் செய்துவிட்டு கணவனுடன் உறவு கொள்ள விரும்பி அருகில் வந்து நிற்கும் மனைவியின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் கடமையை மறந்து அவளை மறுத்து ஒதுக்குவானாக. எவனுடைய இஷ்டத்தின்படி மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் முறைப்படி விவாகம் செய்து கொண்ட மனைவியை புறக்கணித்து பிறர் மனைவிகளிடம் ஆசை கொள்வானாக. அறிவில்லாத அவன் அறநெறிகளில் ஆழ்ந்த பற்றினை துறந்தவனாகட்டும். எவனுடைய விருப்பத்தின் பேரில் மாமனிதரான அவர் நாட்டை விட்டு சென்றாரோ அவனுக்கு சந்ததி இல்லாத பிராமணனுக்கு ஏற்படும் பாவம் கிடைக்கட்டும். எவனுடைய சம்மதத்தின் பேரில் மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் குடிநீரை அசுத்தம் செய்பவனுக்கு என்ன பாவமோ அதே போல விஷம் கொடுத்து கொல்பவனுக்கு என்ன பாவமோ அவை அனைத்தையும் இவன் ஒருவனே அடைவானாக. எவனுடைய விருப்பத்தின்படி மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் பொறி கலங்கி வேத வித்துக்களுக்கு பூஜை செய்வதற்காக சித்தம் செய்யப்பட்டதை நாசம் செய்பவனாக, புதிதாக ஈன்றெடுத்த கன்றினையுடைய பசுவிடமிருந்து பாலை கறக்க கடவன். எவனுடைய விருப்பத்தின்படி மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் தன்னிடம் குடி தண்ணீர் இருக்கும் போது தாகத்தால் தவித்துக் கொண்டிருப்பவன் இருப்பவனுக்கு கொடுக்காமல் ஏமாற்றுபவன் என்ன பாவத்தை அடைவானோ அந்த பாவத்தை அடைய கடவன். எவனுடைய விருப்பத்தின்படி மாமனிதரான அவர் காட்டிற்கு சென்றாரோ அவன் இருவர் தங்களுக்குள் வாய்ச்சண்டையில் ஈடுபட்டிருக்கும் போது அவர்கள் பிரச்சனையில் எங்கே நியாயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட போதிலும் அவ்விருவருள் தனக்கு வேண்டிய ஒருவனுக்கு அனுகூலமாக பேசுபவனுக்கு ஏற்படும் பாவத்தை அடைய கடவன். மாமன்னரின் திருமகனான அவன் தன் கணவனையும் புதல்வனையும் விட்டு பிரிந்து மிகவும் துயரப்பட்டுக் கொண்டிருக்கும் கோசலாதேவியாரை மேற்கண்டவாறு சமாதானப்படுத்திக் கொண்டிருக்கும் போதே சடார் என்று தரையில் விழுந்தான். மிகவும் கடுமையான சபதங்களை செய்து துக்கத்தால் தவித்து சுய நினைவை இழந்த பரதனை நோக்கி கௌசல்யை பின் வருமாறு கூறினார். மகனே, உன் துயரத்தை பார்த்ததும் என்னுடைய இப்போதைய துயரம் மேலும் அதிகமாகிறது. மிகவும் கடினமான சபதங்களை செய்து எனக்கு சமாதானம் அளித்து போய்க் கொண்டிருந்த என் உயிரை தடுத்து நிறுத்தி விட்டாய். குழந்தாய், நீ இயல்பாகவே நற்குணங்கள் உடையவன். தர்ம வழியிலிருந்து உன் மனம் நழுவவில்லை என்பது தெய்வத்தின் அருள்தான். நீ கொடுத்த வாக்கு தவறாதவன். அதனால் மேன்மக்களான புண்ணியாத்மாக்கள் அடையும் நல்லுலகங்களை அடையப் போகிறாய். இவ்வாறு கூறிவிட்டு சகோதர வாஞ்சையுடைய பெருந்தோழனான பரதனை தன் மடிமேல் ஏற்றி வைத்துக் கொண்டு மார்புற தழுவி மிகவும் வருத்தத்துடன் வாய்விட்டு அழுதார். முன்பு கூறியபடி துயரத்தில் மூழ்கி புலம்பிய மகாத்மாவான பரதனின் மனம் அளவிட முடியாத சோகத்தாலும் எதிர்பாராத சம்பவங்களால் சித்தம் மயங்கியதாலும் தடுமாற்றம் அடைந்ததாயிற்று. தரையில் விழுந்து அழுது அரற்றிக் கொண்டிருந்த தன் உணர்வு இழந்திருந்த அவனுடைய விவேக சக்தி மறைந்து விட்டிருந்தது. அடிக்கடி நீண்ட பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தான். இவ்வாறு சோகத்திலேயே அந்த இரவு கழிந்தது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் எழுபத்தைந்தாவது சர்க்கம் முற்றிற்று.